மரணிக்கு அனுப்புவதில் போட்டி போட்டு கொண்ட போட்டி போட்டார்கள் எலுமில போட்டி போட்டார்கள் எகாதத்தில் போட்டி போட்டார்கள் அங்கு அனுப்புவோம் அனுப்புவோம் அங்கதான் போகுவோம் நாங்க காசி முழக்கில வந்து யோசிப்போமா பத்து லட்சம் காசு கொடுத்துட்டு வந்த பேருக்கு எல்லாம் என்ன செஞ்சானே தெரியாது எப்படி கொடுத்தீங்க அவங்களே நம்மளும் தானே அவங்களே கவர் தானே எல்லாம் சரிதான் அவன் கையிலான கொடுத்து வந்த அதை விசித்த தானே பீத்தோ எல்லாம் விரிக்குதான் என்ன சொல்லுவோம் அவன் புத்தி என்ற விஷயமா எனக்கு வந்து பகுதியா இருக்கு புத்தி இல்லையா நாங்க பத்து லட்சம் பத்து கோடி கொடுத்தாலும் நிம்மதியா இருப்போம் பதுக்கி இருக்கி என் அக்கௌண்ட் இருக்குது என் கணக்கில் இருக்குது

நாற்பத்தி ஒன்பது கோடியாகி தருவார் கணக்கில் கிடையாது மதியமா கணக்கு கொடை இயலாது

கடன் கொடு நல்லா கடன் கேட்கலாம் கடன் கொடுக்கற யாருக்கு நல்லா கடன் கேட்கலாம் கடன் கொடுக்கற யாருக்கு ஏன் அப்படி கேட்கலாம் கடன் என்பது கட்டாயம் திருப்பி கொடுக்கப்படும் மக்களை தீனிக்கு செலவழிங்க அது கட்டாயம் திருப்பி தரப்படும் கடனை போன பெய்து நினைக்க வராது அது திருப்பி வாரதுதான் அது அதுக்கு சகாபாக்கள் வரலாறைய உதாரணங்கள் நிறைய இருக்குது கொடுத்தாத ஒரு காலம் பின்னால வந்து கொண்டே இருந்தது வந்து கொண்டே இருந்தது கஷ்டமான காலத்தில் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டிருந்த கொடுத்தாக்க பிறகு அடுத்த அவனுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டம் ஆரம்பிக்கப்பட்டது வந்து கொண்டே இருந்தது வந்து கொண்டே இருந்தது கலைக்கு மேல வந்து கொண்டே இருந்தது அதுதான் கடை நீ கொடு பிறகு நான் வந்து கொண்டே இருக்கேன்

மனைவி அடுத்த கேள்வி கேட்கல எங்கட நான் நாங்க அப்படி செய்ய மாட்டேன் செஞ்சால் எங்கட மனைவி ஆயுதம் கேள்வியே கேட்பா எதையும் சேர்த்தா கொடுத்தீங்க எல்லாத்தையுமே கொடுத்தீங்க வீட்டையும் சேர்த்தா கொடுத்தீங்க ஏன் அப்படி கொடுத்தீங்க எனக்கு ஒரு வாக்கவாதத்தை பேசிட்டு கொடுத்தீங்களா ஏன் அவசரப்பட்டீங்க கொஞ்சம் யோசிச்சு கொடுத்தீங்களா எனக்கும் ஆயுதம் வேலை இருக்குவா என்று எவ்வளவு பேசிட்டு வந்துருக்க மாட்டேன் வெளியில ஆனா அவர்கள் தீனில் எவ்வளவு வேதமா போனார்களோ மனைவி கூடவே கூட்டிக் கொண்டு போனாங்க மனைவி எடுத்து வண்டி கிட உனக்கு தீ தேவை நான் போறேன்னு போவேன் அப்படி போற நேரத்தில் தான் எங்களை தீனுடைய வேகத்துக்கு மனைவி தடையா இருப்பான் அவங்க விளங்க நான் விளங்கப்படுத்த இல்லை விளக்கம் கொடுக்கல சாப்பாடு எவ்வளவு தீனை எடுத்தாங்களோ அப்படியே மனைவி கொடுத்தாங்க எவ்வளவு விளங்கினார்களோ அவ்வளோ மனைவிக்கு விளங்கப்படுத்தினாங்க எவ்வளவு தயாரோ மனைவி அவ்வளோ தயாரோ அதனால் யோசிக்கல மனைவி என்னைக்கு எந்த யோசனை எதுவோ அதான் என்ன மனைவியிலே யோசனை எந்த முடிவு எதுவோ அதான் என்ன மனைவியிலே முடிவு என்னுடைய சிந்தனை எதுவோ அதான் என்ன மனைவி அப்படிதான் ரெண்டு பேரும் சோடியாக போய் கொண்டே இருக்கிறார் ஆபத்து நோக்கி பயணம் நாம் பயணத்துல போய் கொண்டே இருக்கிறோம் உலகத்துல மதிமயங்கள் மனைவி ரவிகத்தை தீக்காரா ரவிகத்தை தீக்காரா லாபமான யாவர் லாபமான யாவர் என்னது இருந்த வீட்டையும் பறிவிடுத்து வெறுங்கையா ரோட்டுக்கு போறது நினைக்கிறேன் அதுக்கு பேர் லாபமான வியாபாரம் அதுக்கு பேர் லாபமான வியாபாரம் என்ன விளக்கம் இது இது என்ன விளக்கம் என்றால் துணியாவை மாத்தி மாத்தி ஆகத்துக்கு கழிப்பது அங்கு போய் நிரந்தரமா அனுபவிக்கிறது அப்படி அடுப்புறதுல இதுதான் பாக்கியம்

இங்க புத்தி கொடுக்கல காதை கொடுக்கல முடிவு சகை ரெண்டு நிரகத்து கிழமைச்சுத்தான் விளக்க வரும்